விநாயகப் பெருமானை வழிபட வேண்டிய மிக முக்கியமான நாளான மகா சங்கடஹர சதுர்த்தியின் சிறப்பு அம்சங்களை கூறும் தொகுப்பு இது. ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட திதி சிறப்பானது. அந்த வகையில் விநாயகருக்கு சதுர்த்தி திதி சிறப்பு. விநாயகர் பிறந்தது வளர்ப்பிறை சதுர்த்தி தான் என்றாலும் தேய்பிறை சதுர்த்தி என்பது அவருக்கு பிடிக்கும். இதையே சங்கடஹர சதுர்த்தி என்கிறோம். சங்கடஹர என்றால் சங்கடங்களை தீர்ப்பவர் என பொருள். இந்த சதுர்த்தியை விநாயகரே ஏற்படுத்தினார். குண்டாக இருக்கும் விநாயகரை கண்ட சந்திரன் கிண்டல் செய்தார். பதிலடியாக சாபமிட்டார் விநாயகர். அதற்காக வருந்திய சந்திரன் மன்னிப்பு கூறினார். மன்னித்ததோடு தன்னுடன் சேர்த்து சந்திரனையும் வழிபட வேண்டும் என ஆணையிட்டார் விநாயகர். இது பற்றி தேய்பிறை சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபட்டால் மனம் குளிர்வேன், சங்கடங்களை போக்குவேன், பூஜையின் முடிவில் சந்திரனையும் வணங்குங்கள் என்றார் விநாயகர். மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்தால் குடும்பத்தில் சங்கடங்களை நீக்கி சுபிக்ஷம் பெருகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடஹர சதுர்த்தி ஆகும். ஆவணி மாத தேய்பிறையில் வரும் சதுர்த்தி நாளில் சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்க தொடங்கி பன்னிரண்டு மாதங்கள் விரதம் கடைபிடிப்பார்கள். விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாக வரும் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி. அதுவே மகா சங்கடஹர சதுர்த்தி என்று பெயர். விநாயக பெருமானை வழிபட மகா சங்கடஹர சதுர்த்தி முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகும். வருடத்தின் அனைத்து சங்கடஹர சதுர்த்தி தினத்திலும் வழிபாடுகள் செய்த பலனை மகா சங்கடஹர சதுர்த்தியில் வழிபடுவதால் கிடைக்கப் பெறும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகா சங்கடஹர சதுர்த்தி வருகிறது. அன்றைய தினம் மாலை ஆறேகால் மணிக்கு தொடங்கி மறுநாள் மாலை மூணே முக்கால் மணியுடன் சதுர்த்தி திதி முடிவடைகிறது. மாலையில் திதி ஆரம்பித்தாலும் சூரிய உதயம் முதல் சந்திரன் உதயம் வரை விரதம் அனுஷ்டிக்கப்படுவது முக்கியம். மங்களகரமானதாகவும் பலன் தருவதாகவும் கருதப்படுகிறது. இந்நாளில் விரதம் இருப்பவர்கள் விநாயகர் போற்றி, விநாயகர் அஷ்டோத்திரம், விநாயகர் அகவல், கவச பாடல்களை பாட வேண்டும். மாலையில் வானில் தெரியும் சந்திரனை தரிசித்து விட்டு விநாயகரை வழிபட வேண்டும். உப்பு, புளி, காரம் அதிகம் சேர்க்காத உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம்.
வீட்டில் விநாயகரை வழிபடுபவர்கள் மஞ்சள், தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, வெண்கலம் போன்ற உலோகங்கள் கருங்காலி மர விநாயகர் அல்லது ஸ்படிக விநாயகரை வைத்து வழிபடலாம். அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று பூக்கள், தூப குச்சிகள், சாம்பிராணி மற்றும் விளக்குகளை ஏற்றி வைத்து பூஜை செய்யலாம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.